இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த டெஸ்ட் போட்டியில் மூன்றாவது நாள் ஆட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த ஆட்டத்தில் எதிர்பாராத பல அதிர்ச்சிகளும் அரங்கேறியது. ஆமாங்க, இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி 358 ரன்கள் எடுத்து முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆனது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி வேற லெவலில் அதிரடியாக விளையாடியது. அதிரடினாலும் அதிரடி, சரியான அதிரடிங்க. இப்படி ஒரு அதிரடியை டெஸ்ட் போட்டிகளில் பார்த்து பல வருடங்கள் ஆகிவிட்டது என்று கூட சொல்லிவிடலாம். ஏனென்றால் முதல் இன்னிங்ஸிலேயே அந்தளவுக்கு அதிரடியாக விளையாடியிருந்தது இங்கிலாந்து அணி. அதிலும் இந்த போட்டியில் பலரையும் ஆச்சரியப்பட வைத்த விஷயம் என்னவென்றால் இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஜோ ரூட் அடித்த 150 ரன்கள் தாங்க. ஏனென்றால் ஜோ ரூட் இந்த இன்னிங்ஸில் விளையாடிய விளையாட்டு என்பது கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத சம்பவமாக மாறிவிட்டது. அதற்கு காரணம் சாதனைகளுக்கெல்லாம் சாதனை மன்னனான கிரிக்கெட் வரலாற்றில் எப்போதும் அழியாத டான் பிராட்மேனின் சாதனையை முதல் முறையாக முறியடித்திருக்கிறார் ஜோ ரூட். அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் சச்சின் டெண்டுல்கர் உள்பட இன்னும் எத்தனை பேட்ஸ்மேன்கள் கடவுளுக்கு நிகராக பாராட்டப்பட்டாலும் இப்படிப்பட்ட கடவுள்களுக்கே கடவுள் என்றால் அது டான் பிராட்மேன் மட்டும்தாங்க. இவரை பற்றி அறிந்தவர்களுக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. ஆனால் டான் பிராட்மேனை பற்றி அறியாதவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொன்னாலே போதுமானது. அது என்னன்னா, டான் பிராட்மேன் ஒரு போட்டியில் பேட்டிங் செய்ய களமிறங்கினால் குறைந்தது 99 ரன்கள் எடுக்காமல் அவுட் ஆனதே கிடையாதுங்க. அதாவது இவரின் சராசரி என்பது 99.94 ஆகும். அதிலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இவரின் சராசரி 100ஆகவே இருந்திருக்கும். ஆனால் இவர் களமிறங்கிய கடைசி போட்டியில் வெறும் 4 ரன்கள் எடுத்திருந்தாலே இவரின் சராசரி 100ஆக மாறியிருக்கும். ஆனால் இவர் களமிறங்கிய அந்த கடைசி போட்டியில் மட்டும் ரன்கள் ஏதும் எடுக்காமல் டக் அவுட் ஆனதால் இவரது சராசரி 99.94ஆக முடிந்துவிட்டது. ஆனாலும் கூட இவ்வளவு சராசரியை ஒரு பேட்ஸ்மேன் வைத்திருக்க வேண்டுமென்றால் கனவில் தாங்க நடக்கும். அதுவும் அந்த காலகட்டத்தில் பேட்டிங்கை விட பந்து வீச்சுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அப்படி பந்து வீச்சுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட காலத்திலேயே ஒரு பேட்ஸ்மேன் 99.94 சராசரியை வைத்திருப்பது என்பது கனவில்தான் சாத்தியம். ஆக அதை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டியவர்தான் பிராட்மேன். மேலும் இந்த சாதனை மட்டுமல்லாமல் சிக்சர்களில் சாதனை, பவுண்டரிகளில் சாதனை, ஒவ்வொரு தனிப்பட்ட அணிகளுக்கு எதிரான சாதனை என்று இவரின் சாதனையை மற்ற எந்த ஒரு பேட்ஸ்மேனும் தொட்டு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பிராட்மேன் அத்தகைய சாதனைகளை படைத்திருக்கிறார் என்று சொல்வதை விட யாராலும் அழிக்க முடியாதபடி நிலை நிறுத்திவிட்டார் என்றே சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட பிராட்மேனின் சாதனையவே நேற்று நடைபெற்ற இந்த முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஜோ ரூட் முறியடித்திருக்கிறார். ஆக இதுதான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் தற்போது திரும்பி பார்க்க வைத்த செய்தியாக மாறிவிட்டது. ஆமாங்க, இந்த டான் பிராட்மேன் ஒரே ஒரு அணிக்கு எதிராக, அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிராக 8 சதங்களை சொந்த நாட்டில் விளாசியிருந்தார். டான் பிராட்மேன் ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது ஆஸ்திரேலியா மண்ணில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக அதிகபட்சமாக 8 சதங்களை விளாசியிருந்தார் டான் பிராட்மேன். இந்த ஒரு சாதனையை கடந்த 70 வருடங்களாக எந்த ஒரு பேட்ஸ்மேனும் நெருங்கக்கூட முடியவில்லை. ஆனால் நேற்றைய போட்டியில் ஜோ ரூட் சதம் அடித்த போது இந்திய அணிக்கு எதிராக இங்கிலாந்து மைதானத்தில் 9வது சதத்தை பூர்த்தி செய்திருந்தார். இதனால் டான் பிராட்மேனின் அந்த 8 சத சாதனையை முதல் முறையாக முறியடித்த முதல் கிரிக்கெட் வீரர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார் ஜோ ரூட். மேலும் என்னதான் இவர் இந்திய அணிக்கு எதிராக இந்த சாதனையை செய்திருந்தாலும் இந்த ஒரு சாதனையை செய்வது என்பது அரிதினும் அரிதான விஷயம். அதே போல டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒட்டுமொத்த அதிக ரன்கள் எடுத்த வீரர்களின் பட்டியலில் 2வது இடத்திலிருந்த ரிக்கி பாண்டிங்கை முந்தி இவர் 2வது இடத்திற்கு வந்துவிட்டார். அதுவும் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் 150 ரன்களை எடுத்ததன் மூலமாக ரிக்கி பாண்டிங் சாதனையை முறியடித்து டெஸ்ட் வரலாற்றில் அதிக ரன்கள் எடுத்த வீரர்களின் பட்டியலில் 2வது இடத்தை பிடித்துவிட்டார் ஜோ ரூட். அதே சமயம் இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பவர் கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கர். மேலும் ஜோ ரூட் விளையாடி வருவதை பார்த்தால் கண்டிப்பாக சச்சின் டெண்டுல்கரின் நம்பர் 1 சாதனையும் முறியடிக்கப்படும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம், ஜோ ரூட்டை பொறுத்தவரையில் இன்னும் குறைந்தது 3 வருடங்களாவது கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற மாட்டார் என்றே தெரிகிறது. அப்படி இருக்கும்போது இப்போதே 13,378 ரன்களை எடுத்துவிட்டார். இதனால் இந்த சாதனை பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும் சச்சின் டெண்டுல்கர் 15,921 ரன்கள் எடுத்திருக்கிறார். அப்படி பார்த்தால் இன்னும் கிட்டத்தட்ட 2,600 ரன்களை எடுத்துவிட்டாலே சச்சின் டெண்டுல்கரின் இந்த ஒரு வரலாற்று சாதனையையும் முறியடித்து முதல் இடத்தை ஜோ ரூட் பிடிப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக நேற்று நடைபெற்ற இந்த ஒரே இன்னிங்ஸில் கிரிக்கெட்டின் கடவுள்களுக்கெல்லாம் கடவுளான டான் பிராட்மேனின் முக்கியமான சாதனை ஒன்றை முறியடித்துவிட்டு அதே கையோடு கிரிக்கெட் கடவுளான சச்சின் டெண்டுல்கரின் சாதனையையும் முறியடிக்கப் போகும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார் ஜோ ரூட். மேலும் நேற்று நடந்த இந்த போட்டியில் ஜோ ரூட்டை தவிர்த்து பார்த்தால் Ben Stokes, Ben Duckett, Zak Crawley போன்ற பேட்ஸ்மேன்களும் சிறப்பாக விளையாடி நிறைய ரன்களை குவித்திருந்தனர். இதனால் நேற்றைய நாள் முடிவில் கிட்டத்தட்ட இங்கிலாந்து அணி 520 ரன்களுக்கு மேல் எடுத்துவிட்டது. அதே சமயம் இங்கிலாந்து அணி இன்னும் முழுமையாக ஆல் அவுட்டும் ஆகவில்லை.
இதனால் மூன்றாவது நாள் முடிவின்படி இந்திய அணியை விட இங்கிலாந்து அணி 150 ரன்கள் மேலாக முன்னிலையில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்று நடைபெற இருக்கும் நான்காவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி இன்னும் 50 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகிறது என்று வைத்து கொண்டால் கூட கண்டிப்பாக முன்னிலையில் 200 ரன்களிலிருந்து 250 ரன்கள் வரை இந்திய அணியை விட இங்கிலாந்து அணி முன்னிலை பெற்றுவிடும். இப்படி நடந்துவிட்டால் இந்திய அணிக்கு இது கடும் சவாலாகவும் மாறிவிடும். இந்த சூழலில் இந்திய அணி அதிரடியாக விளையாடுவதை நிறுத்திவிட்டு இந்த போட்டியை டிரா செய்வதற்காக மட்டுமே இரண்டாவது இன்னிங்ஸில் விளையாட வேண்டும். ஏனென்றால் இன்றைய நாளை பொறுத்தவரையில், அதாவது இன்றைய நான்காவது நாளை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு எப்படியும் முக்கால்வாசி நாள் பேட்டிங் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த முக்கால்வாசி நாளிலும் குறைந்தபட்ச விக்கெட்டுகளை இழந்து ஐந்தாவது நாள் ஆட்டத்திலும் கிட்டத்தட்ட பாதி நாட்களுக்கு மேல் விக்கெட்டுகளை இழக்காமல் விளையாட வேண்டும். இப்படி விளையாடினால்தான் கண்டிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணி டிரா செய்ய முடியும். அதுவும் இந்த போட்டியை இந்திய அணி டிரா செய்துவிட்டால் இந்த தொடரை இழப்பதற்கான வாய்ப்பையும் இந்திய அணியால் தவிர்த்துவிட முடியும். அதாவது இந்த மைதானத்தில் தோல்வியடையாமல் தப்பித்து விட்டாலே அடுத்த ஐந்தாவது மற்றும் கடைசி போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்று இந்த தொடரை சமன் செய்வதற்கு வாய்ப்புகள் உருவாகிவிடும். மேலும் என்னதான் இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 500 ரன்களுக்கு மேலாக எடுத்துவிட்டாலும் இந்த இன்னிங்ஸிலும் பந்து வீச்சில் நம்ம தமிழக வீரர் washington sundar மட்டும்தான் மற்ற பவுலர்களை அனைவரையும் விட சிறப்பாக செயல்பட்டிருந்தார். ஏனென்றால் இவர் இந்த இன்னிங்ஸில் 2 விக்கெட்டுகளை மட்டும்தான் எடுத்திருந்தார். ஆனால் பும்ரா உட்பட மற்ற பவுலர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிக ஓவர்கள் வீசி அதிக மெய்டன் ஓவர்களையும் வீசி 2 விக்கெட்டுகளையும் எடுத்து இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியின் அதிவேகத்தை ஓரளவுக்கு கட்டுக்குள் வைப்பதற்கு பெரிதும் உதவியது வாஷிங்டன் சுந்தரின் பந்துவீச்சுதான். இவரின் பந்துவீச்சு மட்டும் இந்த போட்டியில் இந்தளவுக்கு பலமாக இல்லை என்றால் கண்டிப்பாக இங்கிலாந்து அணி நேற்றைய போட்டியில் 600 ரன்களை கூட எளிதாக கடந்திருக்கும். என்னதான் இந்த முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி அதிரடியாக பேட்டிங் செய்திருந்தாலும் வாஷிங்டன் சுந்தரின் பந்துவீச்சு மட்டும் தனித்துவமாக அமைந்திருந்தது. அதே சமயம் இந்த போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணிக்கு கடுமையான சவால்களும் காத்திருக்கிறது. அதாவது இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் கூட இந்திய ரசிகர்களுக்கு அந்தளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குமா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த போட்டியை மட்டும் இந்திய அணி டிரா செய்துவிட்டால் அது மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறிவிடும். அந்தளவுக்கு இந்த போட்டி ஆரம்பித்ததிலிருந்தே இப்போது வரை விறுவிறுப்பின் உச்சமாக நடந்து வருகிறது. அதுவும் எப்படியானாலும் டெஸ்ட் போட்டியில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு மட்டுமே தான் விளையாடுவோம் என்று உறுதியாக பேசி வரும் இங்கிலாந்து அணி இந்த போட்டியிலும் அதை செய்து காட்டியிருக்கிறது. அதாவது அந்த முனைப்பில்தான் விளையாடியிருக்கிறது. ஆகவே இங்கிலாந்து அணி செய்த இந்த ஒரு விஷயத்திற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டுமென்றால் இந்திய அணி இந்த போட்டியில் எப்படியாவது விக்கெட்டுகளை இழக்காமல் டிரா செய்துவிட்டால் அது இங்கிலாந்து அணிக்கு மரண அடியாக அமைந்துவிடும்.